டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபைஸோன் ஃபைவ் டிஐ பூமிபுத்ரா மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க ரன்னிங் ஹவர் இருபது மணி நேரம் தான் ஓடி இருக்குது டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரயர் போத் டயர் வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துடும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க ஃப்ரெண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது பின்னாண்ட பெட்டு வந்து அவ்வளாயாக இருக்குது இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவ்வளபாக இருக்குதுங்க மஹேந்திராவோடைய ஃபைசன் ஃபைடிஐ பூமி பூமிபுத்ரா மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க இருபது மணி நேரம் வந்து ஓடி இருக்குது இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் ஆத்தூரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மகேந்திராவில் ஃபைசான் ஃபைடிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராகடெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துள்ள நம்மளுடைய டிராகடெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே